இதோட மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த ரத்த சளியோட சிறப்பு, உரிச்சோம்னாக்கா ரத்த கலரில் இருக்கும். பச்சரிசியாகவும் பயன்படுத்திக்கலாம், புழுங்கலாகவும் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து உணவு முறைகள்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தோசை, இட்லி. அது நீரிழிவு நோய் உள்ளவங்க வந்து காலையிலேயே கஞ்சியாக வந்து இதை வந்து உணவை வந்து எடுத்துக்கொள்கிறாங்க. வணக்கம், என் பேர் வந்து தவச்செல்வன். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்கா கோநகர் நாடு கருப்பட்டிப்பட்டி. நம்ம நிற்கிறது வந்து என்னோடய வயல் துளசி உணவு நிலம். நான் வந்து கடந்த 8 ஆண்டாக வந்து இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது இது வரைக்கும் ஒரு 16 ரகம் வந்து சாகுபடி செஞ்சுருக்கேன். இப்போ வந்து கோடையில் ரத்தசாலி நடவு செஞ்சுருக்கேன். பாய் நாற்றங்கால் முறையெல்லாம் தான் நாற்று பவிச்சேன். 9ஆம் நாள் வந்து ஜீவாமிர்தம் விட்டேன். வேறு ஒன்றும் இல்லை, மேலே மட்டும். அப்புறம் வந்து ஒரு 15 நாள் போல் டீ கம்போசர் விட்டேன். அவ்வளோதான் நாற்றாங்கல்ல. நாற்றாங்கால் உழவுல வந்துட்டு குப்பை அருவு போட்டிருந்தேன். 22ஆம் நாள் நடவு செஞ்சேன். எப்பொழுதும் நான் வந்துட்டு எஸ்ஆர்ஐ முறையில் தான், திருந்திய நெல் சாகுபடியில் தான், ஒற்றை நாற்றத்தில் தான் செய்வேன். இந்த முறை வந்துட்டு அது நடுறதுக்கான ஆட்கள் கிடைக்காததுனால சாதா நடவு, வருஷ நடவுன்னு சாதா நடவுன்னு சொல்லுவாங்கள்ல, பத்தி நடவு தான் செஞ்சேன். ஆனால் பத்தி நடவில் என்ன ஒரு பிரச்சனைனாக்கா, எப்போதும் நான் எஸ்ஆர்ஐயில் திருந்திய நெல் சாகுபடியில் செய்யும்போது கோணவேற்று ஓட்டிடுவேன் 15ஆம் நாள், அப்புறம் 30ஆம் நாள். இதில் வந்து ஓட்ட முடியலை. அதனால் இதில் வந்து களைகள் வந்து ஒரு அதிக அளவில் வந்துருச்சு. அது மட்டும்தான் இதில் வந்து இப்போ உள்ளதில் இந்த சாதாரண அளவில் உள்ள பிரச்சனையாக இருந்துச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. 20ஆம் நாள் வந்துட்டு ஜீவாமிர்தம் விட்டேன். நடவு நட்டு 20ஆம் நாள் ஜீவாமிர்தம் விட்டேன். 30ஆம் நாள் மீனாமிலவும் வேப்பெண்ணையும் அடிச்சுக்கிட்டேன் முன்கூட்டியே. வருமுன் காப்பது மாதிரி பூச்சிகள் இல்லை. அது மாதிரி வாரம் ஒரு முறை அமிர்த கரைசல் விட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்துட்டு 2 வாரத்துக்கு தொடர்ச்சியாக வந்து அமிர்த கரைசல் விட்டேன். டீ கம்போசர் வந்து ஒரு 6 ஆண்டாக வந்து கண்டினியூவாக என்னோடய வயலில் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். வெறும் விவசாயிகளே நிறையா வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுக்கு பிறகு பஞ்சகாவியாக ஒரு முறை மட்டும் அடித்தேன். நம்ம வந்து இடுபொருள் தயாரிப்பில் வந்து நானே வந்து மீனமிலம், பஞ்சகவ்யா, அமிர்த கரைசல்லாம் இங்கேயே ஜீவாமிர்தம்லாம் நம்மளே தயாரிச்சுக்கிறது. நாட்டு மாடு வச்சுருக்கேன் ஒரு உம்பளஞ்சேரி. இதில் நம்ம வயலில் என்ன சிறப்புன்னா, இங்கே வந்து ஆண்டுதோறும் வந்துட்டு மாணவர்கள் நடவு விழான்ட்டு பள்ளி மாணவர்கள் செய்வாங்க. அவங்க சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து இடுபொருள் தயாரிப்பு பயிற்சி வந்து நம்மளே கொடுப்போம். கடந்த 4 ஆண்டாக வந்து இடுபொருள் வந்து மாணவர்கள் தான் செய்வாங்க. லீவில் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சந்தையில் மீன் கழிவு எடுத்துன்னு வந்து சரிபாதி அளவு வந்துட்டு 20 கிலோ மீன் கழுவுனா 20 கிலோ சர்க்கரை போட்டுருவாங்க. 48 நாள் கழித்து தேன் மாதிரி வந்துடும். அதை எடுத்து ஒரு டேங்குக்கு 250 மில்லி 50 ml வந்துட்டு வேப்பெண்ணெய் ரெண்டும் கலந்து அடிச்சிட்டோம்னா பூச்சிகள் வந்து இருக்காது. அதை செஞ்சிடுறது. அப்புறம் வந்து ஜீவாமிர்தம் சர்க்கரை மாவு, ஈரலை தாவர மாவு, சாணம், கோமியம் இதெல்லாம் கலந்து ஒரு ஏக்கருக்கு 200 லிட்ரு விகிதத்தில் விட்டுருவோம். அது மாதிரி அடுத்தது வந்து டீ கம்போசர். டீ கம்போசர் வந்து அந்த தாய் திரவம் வந்துட்டு 1 லிட்ரு இருந்தால் போதும். விட்டு பாக்கி 199 லிட்ரு தண்ணியை ஊற்றிடுறது. 2 கிலோ சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் போட்டுட்டோம்னா 4 நாளில் வந்து டீ கம்போசர் ரெடி ஆயிரும். அது அழியாது. அதை வந்து ஒரு ஏக்கருக்கு பாசன முறையில் விட்டுடுறது. தண்ணி பாய்ச்சும்போது வயலில் வந்து விட்டுருவோம். கீழே ஒரு 5 லிட்ரு வச்சுப்போம். மறுபடி 195 லிட்ரு தண்ணி ஊற்றிட்டு 2 கிலோ சர்க்கரை போட்டுட்டோம்னா அடுத்த 4 நாளில் ரெடி ஆகிரும். அதை ஒரு ஒரு வயலாக மாற்றி மாற்றி 2 ட்ரம்மு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து காமிக்கிறோம். இது வரிசையாக எல்லா வயல்லையும் ட்ரம் இருக்கும். அதை வந்துட்டு தொடர்ச்சியாக வந்து மண்ணுக்கு வளம் ஊட்டுறதுக்கு விட்டுக்கிட்டே இருப்போம். பஞ்சகாவியம் மாணவர்கள் தான் தயாரிப்பாங்க. நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் நானே சொன்னேன். இப்போ சொல்லிக் கொடுத்ததுனால மாணவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம வயல்வெளி பள்ளிக்கு வருவாங்க. அவங்களே வந்து சொந்தமாகவே வந்து செஞ்சு வச்சுட்டு போவாங்க. இதுலேருந்து அவங்க விற்பனையும் செஞ்சுக்கிறாங்க. விற்பனை செஞ்சுட்டு பள்ளி செலவுக்கு அவங்களுக்கு அதை வந்து எடுத்துக்கிறாங்க. மற்ற விவசாயிகள்கிட்ட விற்கிறாங்க. பஞ்சகாவியம் வந்து மேலே வந்து அடித்தேன். கதிர் வர்றதுக்கு முன்னால் அடிச்சிட்டேன். இது வந்து சன்ன ரகனால பஞ்சகாவியம் அடிச்சிட்டாக்கா மோட்டாவாக மாறிடும், பெருசாக மாறிடுங்கிறதுனால நான் முன்கூட்டியே வந்து அடிச்சிட்டேன். இது நல்லா இருக்கிறதுனால இந்த தடை வந்துட்டு நான் மற்ற மேல் தெளிப்பான் வந்து வேறு எதுவும் செய்யலை. இதோட மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த இரத்த சளியோட சிறப்பு, உரிச்சோம்னாக்கா ரத்த கலரில் இருக்கும். பச்சரிசியாகவும் பயன்படுத்திக்கலாம், புழுங்கலாகவும் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து உணவு முறைகள்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தோசை, இட்லி. அது நீரிழிவு நோய் உள்ளவங்க வந்து காலையிலேயே கஞ்சியாக வந்து இதை வந்து உணவை வந்து எடுத்துக்கொள்கிறாங்க. சுடு கஞ்சியாக வச்சு சாப்பிட்லாம். கோடை காலத்தில் பழைய சாதமாக நைட்டு வச்சுட்டு பழையதும் சாப்பிட்டாக்கா ரொம்ப சுவையாக இருக்குது. அவங்களுக்கு எனர்ஜி, அதாவது தெம்பு கொடுக்குது. அந்த கை கால் ரத்த சோகை உள்ளவங்க, நீரிழிவு நோய் உள்ளவங்க இது அதிக அளவில் எடுத்துக்கிறாங்க. இது மருத்துவ குணம் மிகுதியாக உள்ளதுனால நம்ம மக்களே நிறையா வந்து இதை வந்து விரும்பி இதை சாப்பிட்றாங்க. இது வந்து சந்தையிலேயும் நல்ல விலைக்கு போகுது. இது நோய் தீர்க்கும் அருமருந்தாக நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் எல்லாமே இருக்கிறதுனால இதையும் இப்போ இது சன்ன ரகம்னால நிறையா பேர் விரும்பி இதில் சாப்பிட்றாங்க. இதில் வந்து பிரியாணி கூட செய்கிறாங்க. பிரியாணி சாப்பிட்டவங்க நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கிராமத்தில் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அறுவடைக்கு முன்னாலேயே நம்மள்ட்ட உள்ளூர்லேயே வந்து நிறையா பேர் 2 மூட்டை கொடுங்க, நெல்லாக கொடுங்க அப்படின்னு நிறையா பேர் நம்மள்ட்ட வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது சந்தை வாய்ப்பு ரொம்ப நல்ல வரவேற்பு இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளேயே. அதை தாண்டி கர்நாடகாவில் இதுக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. இப்போ ரத்தசாலி பார்த்திங்கன்னா நம்ம 115 நாள் ஆச்சு. அந்த அறுவடைக்கு இன்னும் ஒரு இரு தினங்களில் இந்த வாரத்தில் வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இது வரைக்கும் நம்ம 8 ஆண்டாக வந்து ஒரு 16 ரகங்கள் வந்து பாரம்பரிய நெல் சாகுபடி செஞ்சுருக்கோம். 4 ஆண்டுக்கு முன்னால் வந்து தூய மல்லியில் வந்து மாவட்ட அளவில் 2ஆம் பரிசு கொடுத்தாங்க, 10,000 ரூபா நம்ம வேளாண்மை துறையிலேருந்து. உங்களுக்கு ஏதேனும் பாரம்பரிய நெல் சாகுபடியில் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டாலே என்கிட்ட கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு வந்து சொல்லுவேன். இந்த ரத்தசாலியிலையும் இதில் வேளாண்மை தொழில்நுட்பம் கேட்டாலும் நான் சொல்ல வந்து தயாராக இருக்கேன். என்னோடய கடை வந்து தஞ்சாவூரில் ரயிலடியில் பூமாலை வணிக வளாகத்தில் நம்மளோட கடை இருக்குது. அதில் வந்து நம்ம பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் அங்கே இருக்குது. சிறுதானியம் பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் இப்போ வந்து கருப்பு கவுனி, தூய மல்லி, ரத்தசாலி, இலுப்பப்பூ சம்பா, இன்னும் சில ரகங்கள் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவைன்னாக்கா என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். என்னோடய தொடர்பு எண் வந்து 6385295859. நன்றி, வணக்கம்.